Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நிறுத்தப்பட்ட காரியம் கட்டி எழுப்பப்பட போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியங்கள் நிறுத்தப்பட்டு போய் இருக்கலாம். அதாவது தொடங்கின காரியங்கள் முடிக்க முடியாமல் அது நிறுத்தின நே நிறுத்தப்பட்டு போய் இருக்கலாம். இந்த காரியங்கள் திருப்பி தொடங்கவாசி அதை வந்து கட்டி எழுப்பப்பட போகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் அது படிப்பு சம்மந்தப்பட்ட காரியமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு படிப்பை தொடரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டு போயிருப்பீங்க. ஆனால் அது தொடர முடியாமல் அது இடையிலே நின்ன நிலைமையில இருக்கலாம். இல்லைன்னா திருமண காரியங்களாக இருக்கலாம். எப்படியாவது இன்றைய வருஷமாவது நம்மளுக்கு திருமண வாழ்க்கை நடக்கணும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு காத்து இருந்து அதுக்காக ட்ரை பண்ணி முடிகிறது மாதிரி வந்து லாஸ்டில் முடியாமல் அது தடைப்பட்டு போய் இருக்கலாம். இல்லைன்னா ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி எல்லாமே ரெடி ஆன பிறகு அது நிறுத்தப்பட்டு போய் ஏதாவது ஒரு சின்னதில் நம்மளுக்கு வந்து போக முடியாதுங்கிற நிலைமையில நிறுத்தப்பட்டு போய் இருக்கலாம். இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வீடு கட்டணும், கட்டி முடிக்கணும் இந்த வருஷத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கும்போது அது தடைப்பட்டு போய் இருக்கலாம். இப்படி எந்த காரியமாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நிறுத்தப்பட்ட காரியங்கள் திருப்பி கட்டியெழுப்பப்பட போகிறது. இப்போ பைபிளில் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை எடுத்து படிக்கும்போது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். யாருக்கு மேலே நம்பிக்கையாக இருக்கணுமா? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து மேலே நம்பிக்கையாக இருக்கணும். நம்முடைய வழியை அவருக்கு ஒப்புவித்து நம்ம வழியில் எது தடைப்பட்டு போய் இருக்கிறதோ அந்த காரியத்தை ஆண்டவரிடம் ஒப்பி ஒப்பு ஒப்புவித்து அவருக்கு மேலே நம்ம நம்பிக்கையாக இருக்கும்போது அவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நிறுத்தப்பட்ட காரியங்கள் வாய்க்கணும், நிறுத்தப்பட்ட காரியங்கள் கட்டி எழுப்பப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரியப்படுவோம். அப்படி அந்த காரியங்கள் கட்டி எழுப்பணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இப்போ பார்க்கலாம். ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நிறுத்தப்பட்ட காரியங்களை கட்டி எழுப்பணும்னா என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படித்தானே? அப்போ அவருடைய நாமத்தை நம்ம சொல்லி கேட்கணும். அதுதான் ஆண்டவருக்கு பிரியம். ஏன்னா இயேசு என்கிற நாமத்துக்கு அதிக வல்லமை உண்டு, மகத்துவம் உண்டு. இந்த இயேசுங்கிற ஒரு நாமத்தை நம்ம சொல்லும்போது என்ன ஆகுன்னா பிசாசு பயப்படுவான். பரலோக ராஜ்யத்தில் இந்த இயேசுங்கிற பா பேருக்கு ஒரு பெரிய மகத்துவமே அங்கே இருக்குது. அந்த பேர், அந்த நாமம் வந்து பரலோக ராஜ்யத்தை வர எட்டுமா. அப்போ அந்த பேருக்கு எவ்வளோ வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பாருங்களேன். ஏன்னா அந்த இயேசுங்கிற நாமத்தை வச்ச ஆண்டவர் தான் நமக்காக பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டார். இதே இயேசு என்ற நாமத்தை வைத்த ஆண்டவர் தான் நம்முடைய பாவங்களை போக்குனாரு, சாபங்களை போக்குனாரு, நம்ம வியாதியை சுமந்தார். அப்போ இந்த நாமங்களை கொண்ட அந்த ஆண்டவருக்கு வல்லமை இருந்ததுனால தானே இந்த இயேசுங்கிற நாமத்துக்கும் வல்லமை இருக்கணும். யோசித்து பாருங்க. இப்போ ஆண்டவர் என்ன விரும்புகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம எதை கேட்டாலும் அவர் தருவார். அவருடைய நாமத்தை சொல்லி நம்ம கேட்கணுமா. இப்போ உங்கள் வீடு வந்து வேலை நடந்துட்டு இருக்குன்னு வைங்களேன், அது வந்து வேலையே வேலை முடியலை, ஏன்னா உங்ககிட்ட காசு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படியாவது கட்டி எழுப்பி அதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணுவோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா இயேசுங்கிற ஒரு நாமத்தை சொல்லி ஆண்டவர்கிட்ட அனுதினமும் நம்ம ப்ரேயர் பண்ணணும். இப்படி ப்ரேயர் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த வேலையை செய்து முடிக்காத அளவுள்ள தடைகள் வந்து மாறி போகும். அப்போ அவருடைய நாமத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்கும். அப்போ அவர் என்ன விரும்புகிறாரு? இயேசுன்னு சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லி நம்ம எதை கேட்கணுமோ அதை கேட்கணும், அதை அவர் வாய்க்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதே போல தான் நம்ம பைபிளில் நம்ம வந்து ஒரு நிகழ்வுகளை பார்க்கலாம். ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவோட சீடர் பேதுரு நிறைய இடத்துக்கு சுற்றி திரிஞ்சு நிறைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்துட்டு வராரு. ஒரு டைம் இதே மாதிரி அவர் போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல இதை குறி சொல்லுகிற ஆவியுடைய ஒரு பெண்ணை பார்க்குறாரு. இப்போ அந்த அப்போஸ்தல நடவடிக்கையை எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த குறி சொல்லுதல் ஆவியுடைய அந்த பெண் வந்து பேதுருவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குறி சொல்லுகிற ஆவியோடைய பெண்ணு பேதுருவை பார்த்து குறி சொல்ல தொடங்குறா. என்ன சொல்கிறான்னா, நீர் வந்து உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரன். யார? உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரன் சொல்லி ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவோட சீடரை சொல்கிறார்.
அப்போ அதை குறி சொல்லுகிற ஆவினா என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்துக்கலாம். குறி சொல்லுகிற ஆவி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க குறி சொல்லுவாங்க. குறினாக்கி நடக்கிற விஷயத்த கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஆனால் நடக்க போகிற காரியங்கள் வந்து அவங்களுக்கு தெரியாது. ஆனாலும் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இப்போ இந்த இது வந்து குறி சொல்லுகிற ஆவிதானா அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நான் இதை இப்போ நான் இது இது பண்ணுறேன், இது நடக்கும், இது நடந்தால் நீ எனக்கு இவ்வளோ காசு தா, இல்லைன்னா எனக்கு இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வேண்டுகோளை வைக்கும். இன்னொன்று என்னென்னா, நடந்த காரியத்தை கரெக்டாக சொல்லிடும், ஆனால் நடக்க போகிற காரியங்கள் வந்து ஒழுங்காக சொல்ல தெரியாது. இன்னொன்று என்னென்னா, அது பாவத்தை சுட்டி காணிக்காது. ஆமீன், ஹல்லேலூயா. குறி சொல்லுகிற ஆவி வந்து நீ பரிசுத்தமாக வாழு, நான் உனக்கு இருக்கிறேன், உன் பாவங்களையெல்லாம் நான் மன்னிக்கிறேன், உன் சாபத்தெல்லாம் நான் போக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த குறி சொல்லுகிற ஆவிகள் வந்து சொல்லாது. அது என்ன பண்ணோன்னா, உனக்கு அதை தாரேன் இதை தாரேன், உன்னை நான் நல்ல ஆசீர்வாதம் தாரேன், நீ எனக்கு நான் இப்படி பண்ணுனா எனக்கு நீ இதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கேட்டு வாங்கும். ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. ஆண்டவருடைய ஆவியின் மூலம், பரிசுத்த ஆவியானவர் மூலம் சொல்ல உரைக்க வர்றது வந்து தீர்க்க தரிசனம். இப்போ நீங்கள் காசு கொடுத்தாதான் அவங்க தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க அப்படின்னு கிடையாதுங்க. அவங்க இலவசமாகவே சொல்லுவாங்க, ஆண்டவருடைய ஆவியினாலே சொல்லுவாங்க. இவ்வளோ தான் வித்தியாசம். இப்போ குறி சொல்கிற ஆவி உள்ளவங்க ஏதாவது உங்கள் வீட்டில் மிஸ் ஆயிட்டா, இல்லைனா ஏதாவது திருமண காரியங்கள் நடக்கணுமா, குழந்தை இல்லையா, உடனே அந்த குறி சொல்லுகிற ஆவியுடைய பெண்ணுக்கிட்ட போவாங்க. போய் அவங்க அதுக்கு காணிக்கைன்னு ஒன்று வைக்கிறாங்க. நீ குறி சொல்கிறதுக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லி அதை வச்சாதான் அது வந்து சொல்லும். ஆனால் ஆண்டவருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசனமாக சில வார்த்தைகளை சொல்லுவார். அவர் இலவசமாக சொல்லுவார். குறிப்பாக பாவத்தை சுட்டி காணிப்பார். நீ இப்படி இருக்காத, நீ விபச்சாரத்திலேருந்து வெளியே வா, மதுலேருந்து வெளியே வா, சிசர் அடிக்காத, துரோகம் பண்ணாத, பாவம் செய்யாத இப்படின்னு சொல்லி பரிசுத்தமாக்கு தான் சொல்லுவாரே தவிர, எனக்கு நீ தட்சணை வையி, எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வையி, அப்பந்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இல்லை. அதே போல் ஆண்டவருடைய நாமத்தை சுமந்துக்கிட்டே செல்லவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தீர்க்க தரிசனமாக வார்த்தைகளை சொல்லிட்டு எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தா அப்படின்னு சொல்லி கேட்குற நிறைய பேர் இருக்கவும் செய்யாங்க. அதனால் நீங்கள் வந்து இலவசமாக, ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இலவசமாக பெற்றிருக்கீங்க, இலவசமாக கொடுங்கன்னு சொல்கிறாரு. காசு எதிர்பார்க்கிற தேவன் நம்முடைய தேவன் அல்ல.
காசு பணம் அந்தஸ்து எதுவுமே அவர் எதிர்பார்க்கறதில்ல. என்னன்னா இலவசமாக கொடுக்க சொல்கிறார். நீ என்னத்தை இலவசமாக பெற்றியோ, இப்போ ஆவிக்குரிய வரங்களை ஆண்டவர் கிருபையாக நமக்கு ஒருத்தங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஆண்டவர் வந்து காசு கொடுத்து அந்த வரங்களை கொடுக்கல. ஹாமீன், ஹalleluya. ஆண்டவர் எதுவுமே எதிர்பார்க்கல. என்ன, பாவத்தில் இருக்கிற மக்களுக்கு பரிசுத்த வாழ்க்கையை சொல்லி காணிச்சு ஆண்டவருக்கு நேர வழி நடத்துறதுக்கு தான் இந்த ஆவிகள், அதாவது அபிஷேகங்கிற ஒரு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறாரு. ஆனால் அதை விட்டுட்டு நான் இவ்வளோ ரூபாய் தந்தாதான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய ஆவி ஒரு நாளும் சொல்லதில்லை. இன்னொன்று, பாவம் செய்யும்போது அவர் பார்த்துட்டு இருக்க மாட்டார். நீ செய்கிறது பாவம் அப்படின்னு சொல்லி சுத்தி காணிப்பார். இன்றைய உலகத்தில் என்ன நடக்கு? நம்ம பாவம்னு சொல்லி ஒன்றை சுட்டி காணிச்சோன்னா நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன பூதாவும் ஆவியானவர் எப்போ பார்த்தாலும் நீ பண்ணுறது பாவம் பாவம்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி. பரிசுத்த ஆவியானவர் வந்து பாவங்களை சுட்டி காணிப்பவர் தான் பரிசுத்த ஆவியானவர். நம்ம தவறான வழியில் செல்லும் போது அதை நீ திருத்திக்க, நீ தப்பு பண்ணாத அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் அவர் சொல்லி விளங்க வச்சு அதன்படி வாழ நமக்கு கிருபை பாராட்டுவார். இதுதான் பரிசுத்த ஆவியானவர். அதே போல் இலவசமாக எனக்கு அதைத்தான் இதைத்தான் எதுவுமே கேட்கறது கிடையாது. இலவசமாக சொல்லுவார், நீ இதை பண்ணு, இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு தகப்பன் பிள்ளைக்கு எப்படி சொல்லுவாங்களோ அதே மாதிரி சொல்லி தருவார். நீ எனக்கு இவ்வளோ இது பண்ணுறதுக்கு நீ தட்சணத்தான், எனக்கு நான் இதெல்லாம் பண்ணுறதுக்கு நீ எனக்கு அதை தா இதை தானே அவர் கேட்டு ஒரு நாளும் வாங்கவே மாட்டார். அவர் அன்பின் தேவன், அன்புக்கு அடிபணிகிற தேவன், நொறுங்குண்ட இருதயத்தை காண்கிற தேவன், ஆறுதலின் தேவன், பரிசுத்த தேவன். இப்படி குறி சொல்லுகிற ஆவியுடைய பெண்ணை இந்த சீடர் பார்க்கிறாரு, ஆண்டவருடைய சீசர். திருப்பி அதை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, இவரை பார்த்தே குறி சொல்றா, உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரன், நீ ரட்சிப்பின் வழியே வ சொல்லி வழி நடத்த வந்தவன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே என்னதாகுது, கோவம் வருது. கோவம் வந்த உடனே இயேசுவின் நாமத்தினால நீ வெளியே போன்னு சொல்லி இந்த குறி சொல்லுகிற ஆவியுடைய பெண்ணை பார்த்து இந்த இவர் சொல்கிறாரு. சொன்ன அடுத்த செகண்டே அது என்னது, அலை கழிச்சிட்டு வெளியே போகுது. இப்போ இந்த அப்போஸ்தல நடவடிக்கைகளில் பார்க்கும்போது இந்த குறி சொல்லுகிற ஆவியுடைய பெண்ணை வச்சு இவனுக்கு மேலே ஒரு ஆள் இருந்தான். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இதை வச்சு நிறைய காசுகள் சம்பாதிக்கிறாங்க. இப்போ நம்ம நினைக்கலாம், குறி சொல்லுகிற ஆவி வந்து நடந்து முடிஞ்சதை கரெக்டாக சொல்லிடும், ஆனால் நடக்க போகிற காரியங்களை சொல்ல தெரியாது, சொல்லிக்கூடாது. ஆனால் ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பாவங்களை சுட்டி காணிப்பார், நமக்கு ஆறுதலின் தேவனாய் இருப்பார், இரக்கத்தின் தேவனாய் இருப்பார். அதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரெண்டாக தான் அவர் வந்து இலவசமாக தருவார்.
நீ எனக்கு அதைத்தான் இதைத்தான் சொல்லி நீங்களா நீங்களா சிலவங்க பொருந்தனை பண்ணுவாங்க. அதாவது எனக்கு இந்த காரியங்கள் முடிஞ்சால் நான் இதை பண்ணுவேன்னு சொல்லி பொருந்தனை பண்ணுவாங்க. அது நீங்களாக பண்ணுறது. அவராக ஒன்றுமே கேட்டு வாங்குற தேவன் கிடையவே கிடையாது. இலவசமாக தருவார். உங்கள் வியாதி சரியாகணும்னா உங்கள் வியாதியிலேருந்து விடுதலையாக அவர் இலவசமாக தருவார். நீங்கள் காசு கொடுக்கணும்னு தேவையில்லை. சிலவங்க என்னென்னா, எனக்கு இந்த வியாதியை சரியாக்குனா நான் உங்களுக்கு இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சில பொருந் பொருந்தனைகளை வைக்கும்போது நீங்களாக பொருந்தனை பண்ணி வைக்கிறீங்க, அவ்வளோதான். மற்றபடி ஆண்டவர் வந்து கேட்டு வாங்குகிற தேவன் இல்லவே இல்லை. இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைப்பட்ட காரியத்தை அவரால் மாற்றி அமைக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் நிறுத்தப்பட்ட காரியங்கள், இனி நம்மளால் இது செய்து முடிக்க முடியாது, இது நான் நம்மளால் இந்த படிப்பில் சேர முடியாது, இது நம்மளால் இந்த திருமண பந்தத்துக்குள்ளே போகவே முடியாது, நம்மளால் இந்த கற்பத்தின் கனியின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது, நம்மளால் குடும்ப வாழ்க்கையில் சமாதானத்தோடு வாழ முடியாது அப்படின்னு சொல்லி முடியாது, செய்ய முடியாது, நடக்காது அப்படிங்கிற நீங்கள் நினச்சி நிறுத்தி வச்சிருக்க காரியத்தை ஆண்டவர் இன்றைய நாளில் திரும்பவும் அதை கட்டி எழுப்பி உயர்த்த போகிறார். ஆமீன், ஹல்லேலூயா. முடியாது அப்படின்னு சொல்லி மனிதனால் முடியாத காரியத்தை ஆண்டவர் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறாரு. நீங்கள் நினைக்கல என் வாழ்க்கையில் இது நடக்காது, இது முடியாது, இனி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆவியானவர் அப்படி இல்லைங்க. நீங்கள் எந்த காரியத்தை முடியாது, நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் கைவிட்டுட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தை முடிக்க வச்சு அதில் அவர் மகிமைப்பட போகிறாரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒரு மகனை ஆண்டவர் கண்முன்னே காண்பிக்கிறாரு. அவங்க வாழ்க்கையில் பயங்கர கஷ்டம், நிந்தனைகள், அவமானங்கள், போராட்டங்கள், என்ன பண்ணுன்னே தெரியலை, எது தொடங்கினாலும் தடைகள், வாழ்க்கையே ஒரு ஏதோ வாழ்கிறேங்கிற நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மகனை ஆண்டவர் கண்முன்னே காண்பிக்கிறாரு. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற போராட்டத்தை கண்ணீரை ஆண்டவர் இன்றைய நாளில் மாற்றியமைக்க போகிறாரு. இப்போ நம்ம பாருங்க, இந்த குறி சொல்லுகிற ஆவியை ஆண்டவர் எப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி, நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில், சீடர்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதினால் தன் எஜமானுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். குறி சொல்லுகிறதுனால தன் எஜமானுக்கு மிகுந்த ஆதாயத்தை, அதான் பாருங்க, குறி சொல்லுவேன் நான் இப்போ ஒன்றுக்கு குறி சொன்னால் நீ எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தா அப்படின்னு சொல்லி வாங்கி அந்த எஜமானுக்கு இந்த பெண், அதாவது இந்த குறி சொல்லுகிற ஆவியுடைய பெண் நிறைய ஆதாயத்தை உண்டு பண்ணி கொண்டிருந்திருக்கிறா. இதிலே பார்த்துக்கிடுங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்கிட்ட போய் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க இதெல்லாம் செய்தேன்னா நீ எனக்கு இதெல்லாம் தா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அது வஞ்சிக்கிற ஆவி. ஆமீன், ஹல்லேலூயா. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு அதாவது எனக்கு இதைத்தான் அதைத்தான் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எதுவுமே உங்ககிட்ட இல்லாமல் இலவசமாக தீர்க்க தரிசனம் சொல்லி பாவத்தை சுட்டி காமிச்சி பரிசுத்தமாக வாழ சொல்கிறது தான் பரிசுத்த ஆவியானவர். ஆமீன், ஹல்லேலூயா. நீங்கள் தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசனம்னு சொல்லி ஒவ்வொரு வாரத்திட்டையும் போய் காசு கொடுத்து ஏமாறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. என்ன பண்ணணும்? இலவசமாய் தந்திருக்கிற அந்த வரங்கள் இலவசமாய் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் இலவசமாக கொடுக்க சொல்றத கொடுக்க கொடுக்கணும். அப்போ குறி சொல்லுகிற ஆவிக்கும் வஞ்சிக்கிற ஆவிக்கும் பரிசுத்த ஆவிக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இலவசமாக ஆண்டவர் தீர்க்க தரிசனம் உரைப்பார். ரெண்டாவது, அவர் உரைக்கிற அந்த தீர்க்க தரிசனத்தில் பரிசுத்தம் இருக்கும், ஆறுதல் இருக்கும். நீங்கள் பாவம் செய்தீங்கன்னா நீ பண்ணுறது பாவம் ஓப்பனாகவே சொல்லிடுவார். ஓகே, அவர் வந்து பாவத்தை சுட்டி காணிப்பார். பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை சுட்டி காணிப்பார். அதே போல் தடை கற்களை மாற்றுறதுக்கும் அவர் வந்து கிருபை பாராட்டுவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு அவர் காசு வாங்குற தேவன் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு பாவமும் செய்தால் சுட்டி காணிப்பாங்க. அதே மாதிரி இலவசமாக தான் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. நம்ம பாவத்தையும் சாபத்திலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புவார். இப்படிப்பட்ட காரியங்களை தான் அநேகமாக சொல்லுவார். ஆனால் இந்த அசுத்த ஆவி, குறி சொல்லுகிற ஆவி பாவத்தை எதுவுமே கண்டுக்கிறது இல்லை, பரிசுத்த வாழ்க்கையை பற்றி எதுவுமே சொல்லாது. தட்சணை வைக்கணும், காசு வச்சாதான் அது குறி சொல்லும். இதில் இதுதான் வித்தியாசம். அதனால ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் அப்படின்னு சொல்லி சில ஆவிகளை நம்பி ஏமாந்து போவாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாவத்தை போக்க தான் அவர் வந்திருக்கிறாரு. நம்ம என்ன பாவம் செய்திருக்கோம், நம்ம லைஃப்பில் ஒரு தடை வந்துட்டா நம்ம என்ன பாவம் செய்திருக்கோம் அதை யோசித்து நம்ம அதுலேருந்து வெளியே வரும்போது அந்த பாவத்திலிருந்து வெளியே வர ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் காரியத்தில் வாய்க்க பண்ணுவார். தடைப்பட்டிருக்கிற காரியத்தை கட்டி எழுப்புவார். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நம்ம வாழ்க்கையில் ஒரு தடை வருதுன்னா நம்ம ஏதாவது ஒரு பாவம் செய்திருக்கோம். அது என்ன பாவம், ஏன் நமக்கு இவ்வளோ கஷ்டம் வருது, அதை யோசித்து அது உங்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தும் போது அதை சொல்லி அறிக்கை இட்டுட்டு திருப்பி அந்த பாவத்தை நீங்கள் செய்யாதீங்க. இப்படி இருக்கும்போது உங்கள் வாழ்நாள் வந்து ஒரு நிம்மதியான வாழ்நாளாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில நிறுத்தப்பட்ட இருக்கிற காரியங்களை கட்டி எழுப்புவேன் என்று சொன்னவரே அப்பா, அவங்க வாழ்க்கையில நிறுத்தப்பட்டு தடையாய் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அந்த தடை கற்களை அப்பா மாற்றி அமைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நிறுத்தி போய் இது நடக்காது, இது என்னை வாய்க்காது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்த காரியத்தை திருப்பி கட்டி எழுப்பி தடையை மாற்றி அவங்க வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீங்க அற்புதத்தின் தேவன் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. அந்த தடை கற்களை நீங்க இன்றைய நாளில் மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அது திருமண தடையாய் இருக்கலாம், கர்ப்பத்தின் கனிக்கான தடையாய் இருக்கலாம், வியாதியின் நிமித்தமாக உள்ள தடையாய் இருக்கலாம், சமாதானத்தை குலைக்கிற தடையாய் இருக்கலாம், மேல் படிப்பு சம்பந்தமான தடையாய் இருக்கலாம், வீடு கட்டும் காரியங்களில் தடையாய் இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்திலப்பா தடையாய் இருக்கிற அந்த காரியத்தை முற்றிலுமாக தடை கற்கள் நீக்கி போட்டு அதில் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நிறுத்தப்பட்ட காரியத்தில் ஒரு பெரிய உயர்வை தரப்போவதற்காக நன்றி ஆண்டவரே. கட்ட திருப்பி கட்டி எழுப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நிறுத்தப்பட்ட காரியங்கள் திருப்பி கட்டி எழுப்ப போட போவதற்காக நன்றி ஆண்டவரே. காரியத்தை வாய்க்க பண்ண போவதற்காக நன்றிப்பா. அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். அற்புதம் அதிசயம் செய்வதற்காக நன்றி. முற்றிலுமாக தாழ்த்துகிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழிநடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில நிறுத்தப்பட்ட காரியங்கள் திருப்பி கட்டி எழுப்ப ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.